அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் தைப்பூசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டான இந்த வருடம் எப்போ அப்படின்னு பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, பிப்ரவரி பதினோராம் தேதியா அல்லது பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதியா தைப்பூசம் அப்படின்ற சந்தேகம் உங்க எல்லாருக்குமே இருந்திருக்கும் இல்லையா? சோ எந்த தேதியில தைப்பூசம் வருது அப்படிங்கறத நம்ம விரிவாக பார்க்கலாம், தெளிவுபடுத்திக்கலாம். தை மாதத்தில் பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் ஒன்றாக வரும் நாள்தான் தைப்பூசமாக காலம் காலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தை மாத பௌர்ணமி புதன்கிழமை பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி தான் வருதுங்க. முருகப்பெருமானுக்கு மிக விசேஷமான நாட்களில் ஒன்று தைப்பூச திருவிழா. தைப்பூச தினத்தன்னைக்கு தான் பிரபஞ்சத்தில் உயிர்கள் தோன்றின, உயிர்களுக்கு தேவையான ஒளி, காற்று, நீர் ஆகியவை தோன்றின என்று கூறப்படுகிறது. தை மாதத்துல பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் ஒன்றாக வரும் நாள் தான் தைப்பூசமாக காலம் காலமாக நாம கொண்டாடிட்டு வரோம் இல்லையா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தை மாத பௌர்ணமி புதன்கிழமை பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி வர்றது குறிப்பிடத்தக்கது. இந்த வருடம் தைப்பூசம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பிப்ரவரி பதினோராம் தேதி வருதுங்க. இந்த வேறுபாட்டின் அடிப்படையில் தைப்பூசம் செவ்வாய்க்கிழமை கொண்டாடப்படுகிறதா அல்லது பௌர்ணமி தேதி வரக்கூடிய நாள்ல புதன்கிழமை அன்னைக்கு கொண்டாடப்படுதா அப்படின்ற சந்தேகம் எழுந்திருக்கு. சனி குருவோட கூட்டணியில சந்திரன் ஆட்சி பெறும் தை பௌர்ணமியை பத்தி தான் பார்க்கலாம். ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்துல தோன்றுங்க. தை மாதத்துல சந்திரன் பூச நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலத்துல தை மாத பௌர்ணமி கொண்டாடப்படுது. பூச நட்சத்திரம் குரு உச்சமடையும் நட்சத்திரம், சனியோட ஆட்சி நட்சத்திரமும் ஆகும். மற்றும் சந்திரன் ஆட்சி செய்யும் கடகராசியில நடக்குது. இவை அனைத்தும் சேர்ந்து தைப்பூச திருவிழாவின் மகத்துவத்தை குறிக்குதுன்னு தான் சொல்லணும். தை மாதத்துல பூச நட்சத்திரம் தொடக்கம் மற்றும் முடியக்கூடிய நாள் நேரம் கேட்டீங்கன்னா பஞ்சாங்கத்தின் அடிப்படையில திங்கட்கிழமை மாலை ஏழு மணி பதினைந்து அந்த நிமிடத்திற்கு தொடங்கி சந்திரன் பூச நட்சத்திரத்துக்கு பிரவேசிக்கிறார். செவ்வாய்க்கிழமை மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் வரைக்கும் பூச நட்சத்திரத்துல சஞ்சரிக்கிறார். உதய திதியின் அடிப்படையில் செவ்வாய்க்கிழமை அன்று பூச நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கும் நாளிகைகள்ல தான் தைப்பூசம் கொண்டாடப்படுது. ஆக இந்த வருடம் தைப்பூசம் பிப்ரவரி பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் கொண்டாடப்படுதுங்க. முருகனுக்கு மிகவும் உகந்த நாள் இந்த செவ்வாய்க்கிழமைன்னு கூட சொல்லலாம். அதாவது பௌர்ணமி திதிக்கு ஒரு நாள் முன்னாடியே பூச நட்சத்திரத்தில் சந்திரன் வருது இல்லையா? அதே மாதிரி பௌர்ணமி திதி பிறக்கும் முன்னரே சந்திரன் பூசம் நட்சத்திரத்துல இருந்து ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு போயிடுறாரு. கோவில்கள்ல தைப்பூச விசேஷ பூஜைகள் எப்பன்னு கேட்டீங்கன்னா தைப்பூசத்திற்கான பூஜைகள், திருவிழாக்கள் எல்லாமே செவ்வாய்க்கிழமை அப்படின்னு முருகப்பெருமான் ஆலயங்கள்ல, சிவன் கோவில்கள்ல மற்றும் அம்பாள் சன்னதிகள்ல விசேஷமா நடைபெறும். செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணிக்கு தான் பௌர்ணமி திதி பிறக்குது அப்படின்றதுனால தை மாத பௌர்ணமி பூஜைகள் புதன்கிழமை அன்னைக்கு ஆலயங்கள்ல நடைபெறுங்க. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தைப்பூசம் மற்றும் தை மாத பௌர்ணமி ஒரே நாள்ல நடக்கல அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. என்ன சொன்னாங்களே, இந்த வீடியோ வாயிலாக தைப்பூச தேதி எப்போ அப்படிங்கறத தெரிஞ்சிருப்பீங்க, தை மாத பௌர்ணமி எப்போ அப்படிங்கறதையும் நீங்க தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. தைப்பூசத்துக்கு நீங்க எந்த கோவிலுக்கு போக போறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எங்களோட பகிர்ந்துக்கோங்க. அருமையான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.